காவேரி சொன்னதை கேட்டோன்னே அப்படியே சாரதா ஷாக் ஆகுறாங்க. சுற்றி எல்லாருமே பார்க்குறாங்க. என்ன காவேரி என்ன பேசிகிட்டு இருக்க? நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, காவேரி மாசமாக இருக்கா, அவள் பண்ணுறது எல்லாமே எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. நான் சொல்லும் போது நீங்கள் நம்பலைல்ல, இப்போ பார்த்தீங்களா அவள் வாயாலேயே உண்மையை சொல்லிட்டா, அதுவும் அவள் மாசமாக இருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே குமரன் எல்லாருமே பார்க்குறாங்க. இங்கே பாருடி, நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ விஜயை வர சொல்லு, நான் விஜய் கிட்ட பேசணும் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. நான் சொல்கிறேம்மா அப்படின்னா காவேரி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்போ குமரன் சொல்கிறாரு, ஆமா அத்தை, இவங்க ரெண்டு பேரும் நம்ம சேர்த்து வச்சிடலாம், இதுக்கும் மேலே இவங்களை நம்ம பிரிக்க வேண்டாம் அப்படின்னு குமரன் சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. இங்கே பாருடி, விஜய் வந்தால் கூட கொஞ்சம் ஒரு மாதிரி பணிவாக பேசு, தேவையில்லாத கோவப்படாத அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என் பொண்ணு அவள் வாழ்க்கை இனிமேல் நல்லா இருக்கணும், நான் கரெக்டாக பேசி தான் அனுப்பி வைப்பேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ஏய் நீ பேசுடி, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பணிவாக பேசுடி, எடுத்தம் கவுத்தன்னு பேசாத அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சாரதா அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. அங்கேருந்து காவேரி போய் விஜய்க்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க.